வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பங்களாதேஷில் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றி அவசர ஆலோசனையில் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இறங்கியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மத்திய வெளியுறவு அமைச்சரோட அஜித் தோவல் அவர்களோட முக்கியமான ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு மத்திய அரசாங்கம் அழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பங்களாதேஷ் அந்த இஷ்யூவில் நம்ம இந்தியன் கவர்மெண்டுடைய அந்த நிலைப்பாடு குறித்து ஆலோசனை வந்து நடந்துருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனைங்க நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன் தெரியுமா, பாகிஸ்தானோட நம்ம இந்தியா வந்து பார்டரை வந்து ஷேர் பண்ணுது பார்த்தீங்களா, எத்தனை கிலோமீட்டருக்கு தெரியுமா? மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு பாகிஸ்தானோட நம்ம இந்தியா வந்து பார்டரை வந்து ஷேர் பண்ணுது. அதை விட பங்களாதேஷோட அதிக கிலோமீட்டர் நம்ம வந்து பார்டரை ஷேர் பண்ணுறோம். பங்களாதேஷோட இந்தியா எல்லை இருக்குது பார்த்தீங்களா, அது நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் பங்களாதேஷ் இந்தியாவுடைய அந்த பார்டர். அப்போது நம்மளுடைய எல்லை நாடான பங்களாதேஷில் ஒரு பிரச்சனை அப்படின்னா, அதுவும் பொலிட்டிக்கலாக இப்போ பங்களாதேஷில் இப்போ அமைய இருக்கக்கூடிய அந்த அரசு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பாகிஸ்தான் மற்றும் சீனாவுடைய கைப்பாவையாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு பிரச்சனை. ஓகே, சீன் இவ்வளவு நாட்களாக ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஃபேவராக தான் இருந்துச்சு. இந்தியாவுக்கு எதிரான ஆக்ஷனில் பங்களாதேஷ் ஈடுபட்டது கிடையாது. ஏன்னா பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு உருவாக காரணமே நம்ம இந்தியா தான். ஓகே, அதனால பங்களாதேஷ் நம்ம இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டோட இல்லை, குறிப்பாக பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாட்டில் பங்களாதேஷ் இவ்வளவு காலம் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரு ட்விஸ்ட்டு, இப்போ பங்களாதேஷில் அமைய இருக்கக்கூடிய அரசு சீனா பாகிஸ்தானோட கைப்பாவையாக இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவானுங்க, டெரரிஸ்ட் தீவிரவாதிகளை பங்களாதேஷ் வழியாக இந்தியாவுக்குள்ள வந்து அனுப்புவானுங்க. நார்மலாக பாகிஸ்தானுடனான பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ராணுவ வீரர்கள் எல்லாமே குவிக்கப்பட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க கூட இந்தியாவுக்குள்ள நுழையாத மாதிரி ஸ்ட்ரிக்டாக நம்ம அந்த எல்லையை வந்து வச்சிருக்கோம். ஆனால் பங்களாதேஷில் அப்படி ஸ்ட்ரிக்டான பார்டர் வந்து இல்லை. ஏன்னா நீண்ட காலமாக நட்பு நாடாக பங்களாதேஷ் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து நம்ம பங்களாதேஷ் பார்டரில் காட்டலை. ஓகே, அதனால தான் பங்களாதேஷ்ல இருந்து சட்டவிரோதமாக ஏகப்பட்ட பேர் வெஸ்ட் பெங்காலுக்குள்ள வந்து நுழைஞ்சு இப்போ இந்தியாவில் பல பகுதிகளில் வந்து பரவி இருக்காங்க. ஓகே, அவங்கெல்லாம் யார் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் என்ஆர்சி அப்படிங்கிறத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்றாங்க. ஆனால் இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்ஆர்சி காலத்தின் கட்டாயம், இன்னைக்கு அத்தியாவசியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷில் அதிக கிலோமீட்டர் எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய பங்களாதேஷில் பாகிஸ்தான் சைனாவுடைய ஏஜென்ட் வந்து ஆட்சிக்கு வந்துட்டா இந்தியாவுக்கு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். அதனால இது பற்றி பல்வேறு கோணங்களில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஆலோசனை நடத்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவினர் பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணி அடுத்து துருவ் ராதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார், அவரெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. ஏன்னா இந்தி கூட்டணி துருவ் ராதே எல்லாம் வந்து அடிக்கடி என்ன தெரியுமா சொல்றாங்க, ஐநாவுடைய இந்த global peace index, global hunger index, இதெல்லாம் வச்சு மத்திய அரசாங்கத்தை கேள்வி வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா தான் பல நாடுகளுக்கு வந்து உணவு தானியங்கள்லாம் சப்ளை வந்து பண்ணிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் ஆப்கானிஸ்தானுக்கு உணவு தானியங்களை நம்ம இந்தியா வந்து சப்ளை பண்ணுது. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கோதுமை கிடைக்காம அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பயங்கரமாக கஷ்டம் வந்து படுறாங்க. அங்கே உணவு பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் ஐநாவுடைய குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட பாகிஸ்தானு ஆப்கானிஸ்தான்லாம் முன்னிலையில் வந்து இருப்பாங்க. அது எப்படி அப்படிங்கிறதே தெரியலை. அதே மாதிரி தான் குளோபல் பீஸ் இண்டெக்ஸும் இதை வந்து மேற்கோள் காட்டி இந்தி கூட்டணி துருவ் ராதியெல்லாம் பாஜக கவர்மெண்ட் அடிக்கடி கேள்வி எழுப்புவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குளோபல் பீஸ் இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சமீபத்தில் வெளி வந்துச்சுங்க. அதில் ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா நூறாவது ரேங்கிங்கில் இருக்கு. ஸ்ரீலங்காவில் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த ஸ்ரீலங்காவுக்கு நூறாவது ரேங்கிங் தான். பங்களாதேஷ் இப்போ எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிருக்கு, அங்கே அமைதியே கிடையாது. அங்கே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணாவது தான் ரேங்கிங் தான் பங்களாதேஷ். ஆனால் இந்தியாவில் இது மாதிரி உள்நாட்டு பிரச்சனைகள் வந்து கிடையாதுங்க. ஸ்ரீலங்கா பங்களாதேஷை கம்பேர் பண்ணும் போதெல்லாம் நம்ம இந்தியா வந்து ரொம்ப அமைதியாக தான் இருக்குது. பாகிஸ்தான் இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அமைதியான பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை தான் மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்தியாவுக்கு நூற்றி பதினாறாவது ரேங்கிங்கா. இதுலேருந்தே தெரியல இந்த global peace index global hunger இண்டெக்ஸோடைய லட்சணம் அப்படின்னு பாஜக இந்தி கூட்டணியை டேக் பண்ணி கேள்விகள் எழுப்ப இந்த டிபேட்டை பார்க்குறோம். அடுத்து என்ன அப்படின்னா பங்களாதேஷுடைய இடைக்கால அரசு அமைய போகுது அப்படின்னு ஆர்மி சொல்லியிருக்காங்களே, அதனுடைய ஹெட்டாக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் அப்படிங்கிற ஒரு தலைமையில் இடைக்கால அரசு வந்து அமைகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.